Hi friends, good morning. இந்த நாள் உங்கள் எல்லாருக்கும் இனிய நாளாக அமையட்டும். நம்ம சுற்றி இருக்கிற சவுண்டை வச்சே நம்ம தெரிஞ்சுக்கலாம் தீபாவளி கிட்ட நெருங்கிடுச்சு. அங்கங்கேயும் டமால் டுமீல்னு ஒரே பட்டாசு சத்தம் தான். இனிமேல் வாய்ஸ் ஓவர் கொடுக்கறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நீங்கள் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கைண்ட்லி சப்ஸ்கிரைப். தீபாவளி நெருங்கிடுச்சுனாலே போதும் ஒவ்வொரு வீட்லேயும் பலகாரம் பண்டமும் செய்ய ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. அதுலேயும் முறுக்கு இல்லைன்னா தீபாவளியே கிடையாது. தீபாவளினா முறுக்கு தான், முறுக்குனா தீபாவளி தான். முன்னாடியில் நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது அம்மாலாம் என்ன செய்வாங்க, மாவு அரைச்சிட்டு வந்துட்டு ஒரு நல்ல நாள் பார்த்து எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சுட்டு இந்த முறுக்கு சுடுவாங்க. சுடுவாங்க சுடுவாங்க சுட்டுக்கிட்டே இருப்பாங்க டின்னு டின்னா. இப்போல்லாம் அப்படி கிடையாதுங்க. நினச்ச நேரம் நம்ம முறுக்கு சுடலாம். நல்லா வித எவ்வளோ சுலபமாக முறுக்கு சுடலாமோ அந்த அளவுக்கு இப்போ எல்லாருமே அதை தெரிஞ்சு வச்சுருக்காங்க. முன்னாடிலாம் அரிசி மாவு உளுந்து மாவு சேர்த்து செய்வாங்க இல்லையா, ஆனால் இப்போ அப்படி கிடையாது. மில்லட்டில் சரி, உளுந்துலேயும் சரி, கோதுமையில் எல்லா விதமான மாவுலேயும் இப்போ செய்கிறாங்க. அந்த மாதிரியான முறுக்கு தான் இன்றைக்கி சுட போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா கோதுமை மாவு. வேறு எந்த அரிசி மாவும் கிடையாது, உளுந்த மாவும் கிடையாது, பொட்டுக்கடலை மாவு எதுவுமே இல்லாமல் பியூர் கோதுமை மாவு நம்ம வாங்கிட்டு வரோம் இல்லையா, அதை அப்படியே நம்ம முறுக்கு சுட வேண்டியதான். இது பார்த்திங்கன்னா புதுசாக முறுக்கு சுடுறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா அளவு எடுக்கணும்னு அவசியம் கிடையாது. கிரைண்டரில் மாவு அரைக்கணும், மிஷினில் மாவு அரைக்கணும், எந்த வேலையுமே கிடையாது. எந்த மாவும் நம்ம சைடில் சேர்க்கணுங்கிற அவசியமும் கிடையாது. பியூர் கோதுமை மாவில் அழகாக முறுக்கு சுட்டுக்கலாம், அளவே இல்லாமல். இது வந்து பிகினர்ஸ்க்கு ரொம்ப ஈஸி. இதில் செய்ய வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்று தான், அந்த மாவை வந்து கொஞ்சம் பக்குவப்படுத்திக்கணும். டைரெக்டாக அப்படியே போட்டால் அந்த முறுக்கு வந்து சரியாக வராது. கொஞ்சம் பக்குவப்படுத்திக்கிட்டு போட்டுட்டோம்னா முறுக்கு வந்து சூப்பராக இருக்கும். நீங்கள் அரிசி முறுக்கு கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. இது ஒரு முறை செஞ்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாவை பக்குவம் பண்ணுறது கூட ஒரு பெரிய கஷ்டமான வேலைலாம் கிடையாது, சிம்பிளான வேலை தான். நம்ம இடியாப்பத்துக்கெலாம் மாவு வேக வைப்போம் இல்லையா, அது மாதிரி தான். வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம வந்து ஒரு பிளேட்டோ இல்லாட்டி பவுலோ எடுத்துக்கலாம். கோதுமை மாவு எடுத்துக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். அளவுலாம் இல்லை, நமக்கு கொஞ்சமாக வேணும்னா கொஞ்சமாக எடுத்துக்கலாம், நிறைய வேணும்னா நிறைய எடுத்துக்கலாம். இந்த மாவு மட்டும் நம்ம சலிச்சு எடுத்துக்கணும். ஏன்னா அந்த சலிச்சு எடுத்திங்கன்னா லேசாக அந்த திப்பி திப்பியாக இருக்கும் பார்த்தீங்களா, அதெல்லாம் அந்த முறுக்குக்கு நல்லா இருக்காது. ஸோ நம்ம சலிச்சிட்டோன்னா மாவு வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும், முறுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஸோ நான் ஏன் இந்த டம்ளரில் கொட்டி சலிக்கிறேன்னா, அப்படியே சலிச்சோம்னா அந்த சைடு ஃபுல்லாக நமக்கு சிந்தும். இதே நம்ம கிளாஸில் போட்டுட்டு சலிச்சோன்னு வைங்களேன், அந்த கிளாஸ் எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு மட்டும்தான் கீழே விழும், சைடு எங்கேயுமே சிந்தாது. ஸோ இந்த சிந்தாமல் இருக்கிறதுக்காக தான் இந்த கிளாஸில் வச்சு இப்படி சலிச்சுக்கிறேன். இப்போ நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி இட்லி வைக்கிறதுக்குலாம் எவ்வளோ தண்ணி எடுப்போமோ அந்த அளவுக்கு இட்லி பானையில் தண்ணி எடுத்து ஆன் பண்ணி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஈரம் இல்லாத சுத்தமான மெலிசான ஒரு காட்டன் துணி எடுத்துக்கலாம். அதில் வந்து இந்த நம்ம சலிச்சு எடுத்த கோதுமை மாவை கொட்டி நாலா பக்கமும் நம்ம அதை மூடி டைட் பண்ணிடணும், வெளியில் மாவு சிந்தாமல் இருக்கிறதுக்காக. அதை வந்து நம்ம அதே துணியால் கட்டினாலும் சரி, இல்லை ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுக்கிட்டாலும் சரி, ரொம்ப அப்படியே டைட்டாக இறுக்கி பிடிச்சி கட்டணும்னா இல்லை, இந்த மாவு வெளியே சிந்தக்கூடாது அவ்வளோ. அது மாதிரி நல்லா டைட்டாக நம்ம கட்டிட்டு, இல்லைன்னா அந்த துணியாலே அப்படியே இறுக்கி பிடிச்சி சுற்றி வச்சாலும் சரி தான். வச்சு நம்ம இட்லி பானையில் அந்த தட்டு வச்சுட்டு நம்ம அதுக்கு மேலே இதை வச்சு ஒரு பத்து நிமிஷம் நம்ம இதை வேக வச்சிடணும். போதும், பத்து நிமிஷம் வச்சாலே போதும், சரியாக இருக்கும். நம்ம பத்து நிமிஷம் கழிச்சு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா பாருங்கள், ஓப்பன் பண்ணதுக்கு முன்னாடியே நமக்கு அந்த சைடில் இதெல்லாம் ஆவி வரும். இட்லி வந்து ஆவி வரும் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஆவி வரும். ஸோ நம்ம வெந்துருச்சுன்னு வச்சுக்கலாம். இப்போ மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தா பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. ஆனால் உள்ள மாவு பார்த்திங்கன்னா கட்டி கட்டியாக இருக்கும். பாருங்கள், நான் காமிக்கிறேன். இப்போ நம்ம இதை எடுத்து வச்சுட்டு நம்ம இதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா அப்படியே எல்லாம் சேர்ந்து டைட்டாக இருக்கும், கட்டி பிடிச்ச மாதிரி இருக்கும். இப்போ நம்ம என்ன செய்யணும்னா, சூடாக இருக்கும்போதே இந்த அது என்ன டக்குன்னு வரமாட்டாங்குது பேர், இது இடிக்கல் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடிக்கல்ல இருக்கிற உரல் எடுத்து நச்சு நச்சு நச்சுன்னு இது மண்டையில் கட்டி அடிச்சோன்னு வச்சுங்களேன், வெள்ளை நசுக்குவோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நசுக்கி விட்டோம்னா சூடாக இருக்கும்போதே அது கொஞ்சம் பொல பொலன்னு போயிடும். ஆறிடுச்சுன்னு வைங்களா, ரொம்ப உங்களுக்கு இடிக்கிறதுக்கு கஷ்டமாக இருக்கும். இதே சூடாக இருந்தால் சீக்கிரமாக போயிடும். அப்படியும் வந்து அது அவ்வளோ பொல பொலன்லாம் போகுது, அங்கங்கேயும் கட்டி கட்டியே தான் இருக்கும். இதுக்கு நான் உங்களுக்கு சூப்பரான டிப்ஸ் சொல்ல போகிறேன். இது வந்து நீங்கள் தீபாவளிக்கு ஒரு போனஸ் டிப்ஸாக கூட எடுத்துக்கலாம். இது நம்ம கொஞ்சம் ஆறினதுக்கு அப்புறமா மிக்சியில் போட்டு பல்ஸில் ஒரு ரெண்டு டைம்ஸ் போட்டு எடுத்திங்கன்னு வைங்களேன், அப்படியே பொல பொல பொலன்னு நமக்கு சூப்பராக மாவு வந்து மைதா மாவு மாதிரி வந்துடும். அடைச்சி இது ஒரு டிப்ஸான்னு கேட்காதீங்க, தெரிஞ்சவங்க ஸ்கிப் பண்ணிக்கோங்க, தெரியாதவங்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். இந்த மாதிரியே நம்ம எல்லா மாவுமே பல்ஸில் போட்டு எடுத்துக்கிட்டு நமக்கு முறுக்கு சுட எவ்வளோ மாவு தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் வந்து ரெண்டு விதம் மூணு விதமான முறுக்கு சுடலான்னு இருக்கேன். சில்லி ஃப்ளேக்ஸ் போட்டு ஒன்று, பச்சை மிளகாய் போட்டு ஒன்று, இன்னும் வேறு வேறு மாதிரி நம்ம என்னென்ன ஃப்ளேவர் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம மாவை வந்து பிரித்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம இந்த மாவு எடுத்துக்கிட்டோம் பார்த்தீங்களா, நான் எடுத்துகிட்டு இருக்கிற இந்த அளவுக்கு நம்ம வந்து இந்த அளவுக்கு பட்டர் பீஸ் போட்டுக்கலாம். பட்டர் பீஸ் வந்து நல்லா மெல்ட்டிங் கன்சிஸ்டன்சியில் ரூம் டெம்பரேச்சருக்கு இருக்கணும். அடுத்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஓமம். ஓமம் எடுத்து நம்ம கையாலே இப்படி க்ரஷ் பண்ணி அதில் தூவிக்கலாம். அடுத்து முக்கியமான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா உப்பு. உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்து தான் போடணும். ரெண்டாவது கம்மியாக போடணும். உப்பு மட்டும் நம்ம ஆர்வ கலரில் அதிகமாக போட்டோன்னு வைங்களேன், அப்புறம் தூக்கி குப்பையில் போட வேண்டியதான், வாயில் வைக்க சகிக்காது. ஸோ நம்ம உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கிட்டால் நமக்கு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். அப்படியே நமக்கு பத்தலைன்னு கூட வைங்களேன், கடைசியாக நம்ம உப்பு தண்ணி தெளித்து கூட நம்ம பிசைஞ்சிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் நிறையா போயிட்டால் தான் பிரச்சனை. நெக்ஸ்ட்டு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காய பொடி. இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா எள்ளு. எள்ளு வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நம்ம பிசைஞ்சிட்டு இருக்கும்போதே நம்ம முறுக்குக்கு எண்ணெய் காய வச்சுக்கணும். எண்ணெய் காய வச்சு அதை சிம்மில் வச்சுக்கலாம். இதை பிசையறதுக்கும் அது சூடு ஏறத்துக்கும் சரியாக இருக்கும். அப்புறம் போட போகிறப்ப நம்ம ஹையில் வச்சுக்கலாம். அந்த எண்ணெய் சூடு ஏறினோடனே லேசான சூட்டில் ஒரு சின்ன குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் எடுத்துகிட்டு வந்து இந்த மாவோடு சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். அப்போ தான் மாவு உங்களுக்கு முறுக்கு முறு முறுமுறுன்னு கிடைக்கும் அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. பாருங்கள், இதுதான் பதம். இது வந்து என்னோடய ஹஸ்பண்ட் தான் பிசைஞ்சாங்க. நமக்கு வந்து கையில் அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்து கிடையாது. ஸோ வந்து அவங்க எனக்கு பிசைஞ்சு கொடுத்துட்டாங்க. இப்போ நம்ம முறுக்கச்சி எடுத்துக்கலாம். தேன் குழல்னு சொல்லுவாங்க, முள் இல்லாமல் அப்படியே முழ முழ முழன்னு வரும், அதுவும் எடுத்துக்கலாம். இல்லை முள் முறுக்கு, எது நமக்கு எந்த மாதிரி முறுக்கு வேணும்னு நினைக்கிறோமோ அந்த அச்சு எடுத்துக்கிட்டு இந்த மாதிரி நான் எண்ணெயில் நனைச்சி எடுத்துக்கிறேன். அந்த சூடான எண்ணெயில் நனைச்சி எடுக்கும்போது மாவு இதுக்குள்ளே வைக்கும்போது மாவு வந்து இந்த பாத்திரத்தில் அச்சில் வந்து ஒட்டாது. பாருங்கள், இந்த ஃபில்டர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, இதில் தான் நான் முறுக்கு புழிஞ்சு புழிஞ்சு உள்ளே போட போகிறேன். ஸோ இதுலேயும் ஒட்டக்கூடாதுங்கிறதுக்காக இதுலேயும் எண்ணெயை டிப் எண்ணெயில் டிப் பண்ணி எடுத்து எப்போவுமே முறுக்கு சுடுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் மாவு எடுத்து பிள்ளையாருக்கு பிடிச்சி வச்சலாம். ஏன்னா எண்ணெய் பலகாரம் இல்லையா. ஸோ இந்த எண்ணெய் பலகாரம் சுட்டு முடிக்கிற வரைக்கும் நம்ம உசுருக்கும் உடம்புக்கும் எந்த வித சேதாரமும் இல்லாமல் எந்த வித அசம்பாவிதமும் நடக்காமல் நல்லபடியாக அந்த வேலையை முடிச்சு வைக்கணும்னு சொல்லிட்டு பிள்ளையார் பிடிச்சி வச்சுட்டு நம்ம முறுக்கு ஸ்டார்ட் பண்ணலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா என்னோடய ஹஸ்பண்ட் தான் எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க முறுக்கு போடுறதுக்கு. அவங்க முறுக்கு குழாயில் அச்சில் போட்டு போட்டு கொடுத்தாங்க. நான் முறுக்கு எண்ணெயில் போட்டு போட்டு எடுத்தேன். நம்ம எண்ணெயில் போட்டுட்டு எடுக்கும்போது அதை வந்து கருகாமல் பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு நல்லா ஹை ஹையில் வச்சிடணும். அதுக்கப்புறம் முறுக்கு போட்டதுக்கப்புறமா கொஞ்சம் மீடியமாக வச்சிடணும். அதுக்கப்புறம் முறுக்கு வந்து கொஞ்சம் நல்லா பெரட்டி பெரட்டி விட்டுட்டு, அது ரொம்ப கருகணுங்கிற அவசியமே கிடையாது. ஏன்னா கோதுமை மாவு இல்லையா, அது வந்து வெள்ளையாக தான் இருக்கும். ஆனால் முறுமுறுன்னு இருக்கும். ஆனால் நல்லா நின்று பொறுமையாக அதில் எண்ணெயில் வந்து வேக வைக்கணும். பொறி பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். ஒயிட் கலர்லேயே இருக்குது, ஆனால் நல்லா முறுமுறுன்னு இருக்கும். நீங்கள் கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம முறுக்கு சுட்டு எடுத்தாச்சு. இதேமாரியே நம்ம எல்லா முறுக்கையும் சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட தீபாவளி முறுக்கு ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ வெள்ளை வெள்ளையர்னு இருக்குது பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா அரிசி மாவில் செய்கிற முறுக்கை விட செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் என்ன அட்வான்டேஜ்னா, நம்ம மிஷினுக்கு போய் மாவு அரைக்க வேணாம், கிரைண்டரில் மாவு அரைக்க வேணாம், உளுந்து பவுடர் அரைச்சி சேர்க்க வேணாம், பொட்டுக்கடலை பொடி அந்த பொடி இந்த பொடி எதையுமே சேர்க்க வேணாங்க. அப்படியே இன்ஸ்டண்ட்டாக கோதுமை மாவு இருக்கா எடுத்து சுட்டுக்க வேண்டியதான். இப்போ வந்து நான் ஒரு முறுக்கை எடுத்து நான் உடச்சி காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ சூப்பராக சத்தம் கேட்குதுன்னு. அதாவது கையை வச்சு உடைக்கங்காட்டியுமே அப்படியே கரையுதுன்னு வாங்க பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு பொற பொற பொறன்னு போயிடுச்சு. நம்மளாம் பெருமையாக சொல்லிக்கலாம், நான் சுட்ட முறுக்கை பல்லு இல்லாத தாத்தா பாட்டி கூட சாப்பிட்லான்னு. அந்த அளவுக்கு அவங்க வாயில் போட்டு கடிக்கணுங்கிற கஷ்டமே கிடையாதுங்க. வாயில் போட்டோன்னே அதுவாக ஆட்டோமேட்டிக்காக பரபரன்னு போயிடும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை எங்கள் வீட்டு செல்லக்குட்டி தான் ஃபினிஷ் பண்ண போகிறோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.